வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுறதில்ல, வெள்ளியோட விலை மிக அதிரடியான ஏற்றத்தில் இந்த வாரத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாவா இருக்கு. கிராமுக்கு எட்டு ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு எட்டாயிரத்தி நூறு ரூபாய். கடந்த நான்கு நாட்களில் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இதற்கு மாறா தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயா காணப்படவில்லை. கடந்த ஒன்றரை நாட்கள்ல அரை பவுனுக்கு நானூத்தி அறுபத்தி ஆறும், சவரனுக்கு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவுல காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம், சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படல. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நானூத்தி நாலும், சவரனுக்கு எட்நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் வரை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தையானது நமக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது.